மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. 15/9/2022 அன்று அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளில் மதுரையில் ஆதிமூலம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் இத்திட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்பித்தார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் 1545 தொடக்க பள்ளிகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அடுத்த கட்டமாக 2023ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் உள்ள 433 அரசு தொடக்க பள்ளிகளில் விரிவாக்கம் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஊரக பகுதிகளில் உள்ள 3995 அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளியில் இத்திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. தற்போது மொத்தம் 34,987 தொடக்க பள்ளிகளில் 17,53,000 மாணவர்கள் சத்தான காலை உணவுடன் தெம்பாக கல்வி பயின்று வருகின்றனர். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியுள்ள மாற்றங்களையும் வளர்ச்சியையும் கருத்தில் கொண்டு பல்வேறு இடங்களில் அது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இன்றைக்கு நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்கம் தொடக்க விழாவிற்காக வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா நிகழ்விடத்திற்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கு நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்கம் செய்யப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதில் பங்கேற்று இத்திட்டத்தை தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். இன்று தமிழ்நாட்டை பொறுத்தவரை மொத்தம் 34,987 தொடக்க பள்ளிகளில் 17,53,000 மாணவர்கள் சத்தான காலை உணவுடன் தெம்பாக கல்வி பயின்று வருகின்றனர். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியுள்ள மாற்றங்களையும் வளர்ச்சியையும் கருத்தில் கொண்டு தெலங்கானா போன்ற அண்டை மாநிலங்களிலும் இதனை பின்பற்றுவதற்கான செயல் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டதும், இங்கிலாந்து, கனடா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் காலை உணவு திட்டம் பற்றி அறிவிக்கப்பட்டிருப்பதும் உலக கண்ணோட்டத்துடன் தமிழ்நாடு செயல்படுவதை உறுதி செய்கிறது.
அடுத்த கட்டமாக காலை உணவு திட்டத்தை நகர்ப்புற பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செய்யப்பட இருக்கின்றது. இன்று அதற்கான விழா நடைபெறுகிறது. இந்த விரிவாக்கத்தின் மூலம் நகர்ப்புறம் சார்ந்த 2429 பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் 3,06,000 மாணவ மாணவியர்கள் பயன்பெறுகிறார்கள். திராவிட மாடல் அரசின் முத்திரை திட்டங்களில் ஒன்றான காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்யும் போதெல்லாம் பள்ளி குழந்தைகளின் வயிறு நிறைகிறது, அவர்களின் அறிவு வளர்கிறது, பெற்றோரின் மனதில் மகிழ்ச்சி புன்னகை மலர்கிறது. தமிழ்நாடு பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக திகழ்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்க துவக்க விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்றார்கள். தமிழ்நாடு ஒரு துடிப்பான வளர்ச்சி கட்டத்தில் இருக்கின்றது. மாநில அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு சிறப்பு முக்கியத்துவம் அளித்து அவர்களின் இன்னல்களை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி அவர்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் தமிழ்நாடு அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஏழைகள், தாழ்த்தப்பட்டோர், பெண்கள், குழந்தைகள், மூத்த குடிமக்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவரின் நலனை எப்போதும் உறுதி செய்து வருகிறது. அவர்களின் உடல் நலம், ஊட்டச்சத்து, கல்வி, பாதுகாப்பு மற்றும் மேம்பாடு ஆகியவை பல்வேறு சமூக நல திட்டங்கள் மூலம் மேம்படுத்தப்பட்டுள்ளன. கௌரவமான வாழ்க்கை வாழ்வதற்கான எண்ணற்ற வாய்ப்புகளும் வசதிகளும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் பெருமளவில் பயனடையும் வகையில் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், தொட்டில் குழந்தை திட்டம், குழந்தை தத்தெடுப்பு, திருமண நிதி உதவி திட்டம், இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம், அரசு சேவை இல்லங்கள் மற்றும் பணிபுரியும் மகளிர் விடுதிகள் போன்ற திட்டங்கள் மூலம் அவர்களின் பாதுகாப்பு மற்றும் நலனை நோக்கமாக கொண்டு விரிவான யுத்தியை மகளிர் நலன் துறை தொடங்கி இருக்கின்றது. சமூக நீதி, சமத்துவம் ஆகியவற்றை உள்ளடக்கிய பொருளாதாரத்திலும் முன்னேற்றம் அடைந்த சமுதாயத்தினரை கல்வி கற்ற பெண்களால் மட்டுமே உருவாக்கிட இயலும் என்பதற்கேற்ப பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உள்ளத்தில் உதித்த உன்னத திட்டம் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டமாகும். தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய குடும்பங்களைச் சார்ந்த மாணவ மாணவியர் பொருளாதார சிக்கல்களின் காரணமாக 12ஆம் வகுப்பு முடித்தவுடன் கல்வியை தொடர முடியாமல் போகிறது. எனவே இந்த மாணவிகளின் கல்வி தடைபடாமல் அவர்களின் உயர்கல்வி சேர்க்கையை அதிகரிக்கும் பொருட்டு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக புதுமை பெண் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
இந்த திட்டத்தின் மூலம் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கை கடந்த ஆண்டுகளில் கணிசமாக அதிகரித்திருக்கிறது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் உயர்கல்வி உறுதி திட்டத்தின் கீழ் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்து மேற்படிப்பில் சேரும் அனைத்து மாணவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவித்தது. இதன் மூலம் கிராமப்புறங்களைச் சேர்ந்த அரசு பள்ளிகளில் படித்த மாணவிகள் உயர்கல்வியில் மிகச்சிறந்த பங்களிப்பை அளித்து வருகிறார்கள். தமிழ்நாட்டின் உரிமையை மட்டுமின்றி அனைத்து மாநில உரிமைகளையும் காத்து நிற்கும் மக்களாட்சி நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இன்றைய தாய் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை 11.19% உயர்த்தி காட்டிய வளர்ச்சியின் சாதனை சரித்திரம். உலகின் வளர்ந்த நாடுகளுக்கு சவால் விடும் டிரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை இலக்கு வைத்த பொருளாதார மாமேதை. மகளிர் உயர்வே மாநில உயர்வு என்பதற்காக மகளிர் பயணிக்க விடியல் பயண திட்டம், இல்லத்தரசிகள் சுயமரியாதை காக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், தோழி விடுதிகள் திட்டம், அன்னை தெரசா ஆதரவற்ற பெண்கள் திருமண உதவி திட்டம் தந்த தாயுமானவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கல்விதான் நம் செல்வம் என்று சொல்லி இல்லம் தேடி கல்வி திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், கல்லூரி கனவு திட்டம், சிகரம் தொடு திட்டம், உயர்வுக்கு படித்திட்டம் தந்த கல்வி தந்தை நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இன்பம் தவிர்க்கின் குடிப்பிறப்பு இல், துன்பம் தவிர்க்கின் தானே உயர்க்கு. பசி தீர்ப்பதே இன்பம், பசி போக்குவதே பெருமை என்ற வள்ளுவரின் வாக்கிற்கு இணங்க நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கருணை நிறைந்த இந்த செயலால் இன்றைய இளம் தலைமுறைக்கு கல்வியுடன் ஊட்டச்சத்து உணவும் இணைந்து சிறந்த ஆரோக்கியமான இளம் தலைமுறை உருவாக நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்கம் உறுதி செய்கிறது. எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதியின் அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சியை வெற்றிகரமாக நடத்தி வரும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற வகையில் மிக சிறப்பான திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று போற்றுகிறது பழந்தமிழ் இலக்கியம். அதனால்தான் பள்ளிகளில் குழந்தைகளுக்கு உணவு வழங்குவது என்பதை முக்கியமான திட்டமாக ஓர் நூற்றாண்டிற்கு முன்பே செயல்படுத்தியது திராவிட இயக்கமான நீதி கட்சியின் நிர்வாகத்திலிருந்த சென்னை மாநகராட்சி மன்றம். அதன் தலைவராக இருந்த நீதி கட்சியின் நாயகர் பி.டி. தியாகராயர் 16/9/1920 ஆண்டு அன்று மாணவர்களுக்கு உணவு வழங்கும் தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் அடிப்படையில் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் அது சென்னையின் மற்ற பகுதிகளுக்கும் விரிவாக்கம் செய்யப்பட்டது.
பெருந்தலைவர் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி மாணவர்களின் பசி தீர்க்கும் வகையில் மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. எம்ஜிஆர் ஆட்சியில் அது சத்துணவு திட்டமாக மாற்றப்பட்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் ஆட்சியில் முட்டையுடன் கூடிய நிறைவான சத்துணவு திட்டமாக உருவாக்கப்பட்டது. பெற்றோர் இருவரும் வேலைக்கு செல்லும் சூழலில் அவர்கள் பள்ளி செல்லும் தங்கள் குழந்தைகளுக்கு காலை உணவை வழங்க முடியாத நிலையையும் பல இடங்களில் காண முடிந்தது. இதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக 7/5/2022 அன்று காலை உணவு திட்டம் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. 15/9/2022 அன்று அண்ணாவின் பிறந்த நாளில் மதுரையில் ஆதிமூலம் மாநகராட்சி தொடக்கப் பள்ளியில் இத்திட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்பித்தார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் 1545 தொடக்கப் பள்ளிகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அடுத்த கட்டமாக 2023ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் உள்ள 433 அரசு தொடக்கப் பள்ளியில் விரிவாக்கம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஊரக பகுதிகளில் உள்ள 3995 அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் இத்திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. தற்போது மொத்தம் 34,987 தொடக்கப் பள்ளிகளில் 17,53,000 மாணவர்கள் சத்தான காலை உணவுடன் கல்வி பயின்று வருகிறார்கள்.
இனி தமிழ்நாட்டின் அரசு, அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் பயிலும் குழந்தைகள் அனைவரும் பசி நீங்கி பயில காலை உணவு கிடைப்பதுடன் அவர்தம் பயில் திறனும் மேம்படும். தமிழ்நாட்டின் கல்விசார் முன்னெடுப்புகளில் மேலும் ஒரு மகுடமாகியுள்ளது முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். மண்டினி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. கொடுப்பது உணவல்ல, உயிர்.
பெண்களின் உயர்கல்வியை உறுதி செய்யும் புதுமை பெண் திட்டம் தந்த புத்தாக்க ஆட்சி. பெண் விடுதலையே மண் விடுதலை என்று உணர்ந்து பெண்களின் சுயமரியாதையை காக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தரும் நலமான ஆட்சி. பெண்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் விடியல் பேருந்து பயண திட்டம் தந்த விடியல் ஆட்சி. அரசு பள்ளி மாணவர்களின் உயர்கல்வி வளர்ச்சிக்காக தமிழ் புதல்வன் திட்டம் தந்த தன்னிகரில்லா ஆட்சி. பள்ளி சிறுவர்கள் பசியாற காலை உணவு திட்டம் தந்த தாயுமானவர் ஆட்சி என நாடு போற்றும் நல்லாட்சியை வழங்கி வரும் திராவிட மாடல் அரசின் வெற்றி நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்.
படிக்கிறேன். நான் இந்த காலை உணவு கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி. சாப்பாடு எனக்கு நல்லா இருந்துச்சு. நான் எப்பவுமே வீட்டில் வந்து சாப்பிடாம ஸ்கூல்லேயே வந்து சாப்பிடுவேன்.
சாப்பாடு எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு.
சூலூர் பேரரசு தலைவர் தேவி மன்னவன். இன்று சென்னையில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இன்று வந்து காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். அந்த வகையில் கோயம்புத்தூர்ல வந்து 11 இடங்களிலையும் சூலூர் வட்டத்தில் வந்து 5 இடங்களிலும் இன்று வந்து காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டது. அந்த வகையில் வந்து சூலூரில் வந்து சிஎஸ்ஐ ஸ்கூலில் வந்து இன்று நாங்கள் வந்து காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தேன். இதில் வந்து 40 குழந்தைகள் வந்து இதில் பயன்படுறாங்க. காலை உணவு திட்டம் வந்து முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டிலே சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இது வந்து இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அவர் வந்து இந்த திட்டத்தினால பேரும் புகழும் அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவர் வந்து இந்த இந்த திட்டத்தில் வந்து இன்று வந்து வேலைக்கு செல்கிற பெண்கள் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. காலையில் சமைச்சு இந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வேலைக்கு போகிறனால ரொம்ப சிரமம். இப்போ மகளிரை மனசில் வச்சுட்டு அவர் செய்கிற இந்த திட்டம் வந்து ஒரு மகத்தான திட்டம். அதனால அந்த குழந்தைகள் வந்து காலையில் வந்து இப்போ ஸ்கூலில் சாப்பிட்றதுனால அவங்க சாப்பாடு வந்து சுவையான சாப்பாடு சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதோட அவங்கள வந்து வந்து அறிவாளியாகவும் மாற்றுகிறது இந்த காலை உணவு திட்டம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து கல்வி வளர்ச்சிக்கு ரொம்ப ஒரு வித்திட்ட ஒரு திட்டமாகவும் இருக்குது. இந்த குழந்தைகளோட கல்வி வளர்ச்சி சிறப்பாக இருக்குது, மேம்பாடு இருக்குது. அது நல்ல பெருமுறை வந்து இந்த காலையில் உணவு வந்து சிறப்பாக சுவையாகவும் சிஎஸ்சி ஸ்கூலில் வழங்கப்பட்டது. ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த சூலூர் பேரரசு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவனுக்கு சிக்கன் பிரியாணி வேணுமா?
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் சூலூர் பகுதியிலிருந்து சிஎஸ்ஐ துவக்க பள்ளியிலிருந்து பள்ளி தாளாளராக இதயச்சந்திரன் நான் பேசுகிறேன். கோவை மாவட்டத்திலே 11 பள்ளிகள் உண்டு. அதிலே சூலூர் பகுதியிலே சிஎஸ்ஐ துவக்க பள்ளி ஒரு பகுதி அங்கமாக இருக்கிறது. நான் இந்த நாளில் நம்முடைய முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சருடைய குழந்தைகளுக்கான காலை உணவு திட்டம் வழங்கப்பட்டுள்ளது. அது மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயமாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு இப்போ பெற்றோர்களாகிய பெண்கள் அனைவரும் வேலைக்கு செல்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவது என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. அந்த நாளில் அவர்களுக்கு உணவை வழங்கி பள்ளிக்கு ஒரு பெருமை சேர்த்திருக்கார்கள். தமிழ்நாடு முதலமைச்சருடைய இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான காரியத்தை இன்னும் தொடர்ந்து அவருடைய வாழ்க்கையில செல்லணும். இன்னும் பல ஆண்டுகள் அவர் வாழணும். குழந்தைகளுக்காக செய்யும் பொழுது அது இன்னும் பெரிய அற்புதத்தை தரும். ஏன்னா அநேக மக்களுக்கு இது சென்றடையும். தாய்மார்களுக்கு, குறிப்பாக தாய்மார்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். பள்ளி குழந்தைகளுக்கு அது ஒரு பாதுகாப்பானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். உதவியாக இருக்கிற ஆசிரியர், தலைமை ஆசிரியர்கள், பள்ளி வளாகத்தினுடைய அனைத்து கமிட்டி அங்கத்தினர்கள், அரசு அலுவலர்கள், உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.